எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன்.
எப்படி சொல்லுங்க, கேளுங்க. எப்படி சுகம் நீங்கள்?
எப்படி சுகம்?
நல்ல சுகம்மா. நீங்க எப்படி?
நல்லா இருக்கிறேன்.
அங்க அம்மம்மா உங்களோட ஃபேன் சொல்லுங்க. அம்மம்மா உங்களோட ஃபேன்.
அம்மா ஒன்று ஒன்று.
உங்களோட ஃபேன்.
எத்தனை வயசு அக்கா பிள்ளைக்கு?
வணக்கம் கிருஷ்ணா, என்ன நடக்குது?
உங்களுக்கு எத்தனை வயசு?
ஐயா
9 வயசு.
9 வயசா?
நல்லா சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
நிசாகா இங்க லண்டனாக்கா?
ஓமாப்போ லண்டன் லண்டன்.
லண்டனா? என்ன
நான் மங்கா நான் ஹோமன் இருக்கேன்.
குளிரா என்ன ஆட்டம்?
குளிர்தான்
ஆ
குளிர்தான் அண்ணா. ஏழா அண்ணா
இல்ல.
என்ன வாழ்க்கைன்றி
ஏன்டா தம்பி எப்படா போன ருமேனியாவுக்கு?
எல்லாம் இப்படித்தான். நான் வந்து அண்ணா ஒரு இதோட 7ஆம் மாசம் போதுண்ணா.
7 மாசம். சரி.
அண்ணா ஏய் ஓகே ஓகே.
இங்கே வந்து நம்ம அந்த பிரச்சனை போகுது, அதான் சிக்கலாய்க்கணும்.
என்ன பிரச்சனையா?
இதில் சொல்லலும் மீடியா நான் இதான் நான் ஃபஸ்ட்டாக இதில் கதைக்கணும்.
ஆ ஆ ஆ
நம்மட பிரச்சனை
ஆ ஆ ஆ ஆ.
அவங்க நம்மட கம்மல் இருக்கிறார்கள் வந்து எல்லாரும் வேணா 2 பேர் சிங்களாக
ம்.
அவங்க பயப்படுறாங்க என்னோட இது.
அது சரியா.
ஹலோ அண்ணா, வணக்கம்ண்ணா.
வணக்கம் ஐயா. எங்க கனடால இருக்கீங்களா?
யா யா யா
கனடா எங்க ஐயா இருக்கீங்க?
இஸ்கா ப்ரோ, நீங்க யாழ்ப்பாணம் தானே?
ஆ, நான் யாழ்ப்பாணம் ஐயா.
யா யா தெரியுமாண்ணா உங்களை. நான் ஹெல்ப் எல்லாம் பண்ண நீங்க ஆக்களுக்கு.
ஓமையா எங்க?
வணக்கம் தம்பி.
அதனால அந்த ஹெல்ப் பண்ணதெல்லாம் அவருக்கு நான் ஃபேன் ஆயினான்.
அது சரி.
நான் எவ்வளவு டைம் உங்களோட கதைக்கணும் கதைக்கணும் கிடைக்க மாட்டேன்.
ஓண்டாப்பா உண்மையா தாண்டாப்பா. இன்றைக்கு தானே எனக்கு கிடைச்சி.
எங்களுக்கும் அப்படிதான் ப்ரோ.
சந்தோஷம்.
இன்றைக்கு தான் நான் முதலாவது இன்றைக்கு தானே எப்படி கதைக்கணும் ஒரு இதில் லைவ்ல முதலாவது தினமான அண்ணா சிறகைக்கு கிடைச்சி உண்மையா கொடுத்து வச்சுக்க. அங்கே ஒரு இடத்து நான் இல்லை இங்கே ஒரு
உங்களை மாதிரி இருக்கிற ஆட்கள் தானே எங்களுக்கு ஆதரவு. விளங்குதா? இந்த முகம் தெரியாத நீங்கள் தானே எங்களுக்கு சப்போர்ட்.
முகம் தெரியாம நாங்க ஏதோ ஹெல்ப் பண்ணாலும் ப்ரோ, நீங்களான எல்லாம் செய்றீங்க. அப்ப நீங்களா எங்களுக்கு முக்கியம்.
அதானே அதானே நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம். நம்மையா தான் அவர் சொல்ற சரி.
இல்ல அது சரியா இல்ல. நான் என்ன சொல்றேன்டா, இப்ப இன்றைக்கு வந்து சாதாரணமா வந்து எங்கேயோ இருந்தேன் நான் என்ன இப்ப உங்களை மாதிரி தான் நானும் பெருசாக தெரியாம இருந்தேன். அன்றைக்கு நீங்க கொடுத்த ஆதரவு தான் அன்றைக்கு இப்ப 4 பேர் தெரிய வந்திருக்க மாட்டால் என்ன?
எல்லாம் கடவுள் கடவுள் அண்ணா. உங்களோட நல்ல மனுஷங்க நீங்க நல்லா நீங்க இருப்பீங்க.
கட்டாயம்.
நீங்க நல்லா நீ இப்ப அடுத்தவன எவ்வளவு ஃபேக் எனக்கு நாங்க பாத்துருக்கோம், எவ்வளவு ஃபேக் எல்லாம் போட்டிருக்கோம் ப்ரோ.
ஓ ஓ ம் கட்டாயம். ஓ
நீங்க அதெல்லாம் யோசிக்காதங்க ப்ரோ.
ஓ
இல்லப்பா நான் அதெல்லாம் யோசிக்கல.
அவனுங்களும் செய்ய மாட்டானுகள், செய்கிறவனையும் விட மாட்டானுகள்.
இதெல்லாம் நத்திங், இதெல்லாம் திங்க் பண்ணக்கூடாது. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் இதுல சின்ன பிரச்சனை.
அதான் அவனுங்களும் செய்ய மாட்டானுகள், செய்கிறவனையும் விட மாட்டானுகள்.
Yeah,
கனடால
அதுக்கு ம்
I know, I know.
கனடால இப்ப பார்க்கல ஐயா.
Yeah, இப்ப நாலு ஐயா பகல்னா ஐயா ஈவினிங்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 34.
34 அண்ணா. ஓகே ஓகே.
அண்ணாக்கு
எனக்கு இப்ப 29.
என்ன சொல்றீங்க?
ஏன் சிரிக்கிறீங்க அக்கா?
இல்ல சும்மா.
நக்கலை ஒரு நக்கலை நான் வாரம் போ.
உண்மையிலேயா அண்ணா?
ஓமை ஏன்
என்ன சொல்ற? ஏன்னா கல்யாணம் ஆகி 8 வயசுல பிள்ளையும் இருக்கு.
அதுக்கு என்னடா செய்யறது?
சரி, உங்களோட கதைங்க சும்மா சொல்லாங்கண்ணா.
Jackpot time.
அண்ணாமார், தங்கச்சிமார், தங்கைமார், அக்காமார், கீழே கமெண்ட்ஸ் போடுறவங்க எல்லாத்தையும் நாம தூக்குவோம். பேட் கமெண்ட்ஸ் எதுவும் இங்க எடுபடாது.
ஏன் நல்லது மட்டும் நினைச்சிட்டு இருக்கலாம். டைம்
எஸ்,
எல்லாம் கமெண்ட் பண்றோம், பண்ணிக்கொண்டே தான் இருப்போம். அதுக்கு நாங்க ஒன்றும் செய்யல தானே, இல்லையோ?
அதுதானே அதுதான்.
அவன் செய்யற செய்துட்டு போகட்டும், அதை நாங்க மெயின் பண்ணல தானே.
அதுதான் நாங்க போற வழி சரியெல்லாம் யோசிக்க தேவையில்லை.
அதான் அதான். இல்ல தம்பி, நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாட்டோம், தூக்குதான்.
ஆ
ம். அதுவும் ஒரு கெத்து.
என்னண்ணா
என்ன இந்த வலைத்தளத்தில் அதிக பேக்கேடி போட்டது கிருஷ்ணாவை தானே, அதுவும் ஒரு கெத்து தானே. என்ன ஐயா நுருவேன்,
என்னன்னா
இந்த வலைத்தளத்துல நிறைய பேக்கேடி வந்து போட்டது கிருஷ்ணாக்கு தானே, அதுவும் ஒரு கெத்து தானே. ஏன் ஐயா
யா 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 அது என்னன்னு சொல்ற, அது உங்களோட வளர்ச்சி என்ன?
வளர்ச்சி என்ன?
யா யா
வளர்ச்சி என்றது என்ன? வளர்ச்சி தான். ஒருத்தனும் தடுக்கவே மேல அதை நினைச்சு நித்தாட்டே மேல ஒருத்தனும்.
இது வரைக்கும் ஏதோ உங்களோட காசு அடுத்தவனா நீங்க ஏதோ இப்படி ஹெல்ப் பண்ணதுக்கு எவனாவது வந்து முன் வந்து உங்களை ஹெல்ப் பண்ண இல்லையே?
அதை விட என்ன என்ன இங்க ஜோக்கன்னால ஐயா, இப்ப ஒரு விஷயம் வந்து சரி, ஒரு விஷயம் தெரியாம நடந்துட்டுன்னு சொன்னா அதை போட்டு கதைக்கிற 1000 பேர். இன்னைக்கு எத்தனை நல்ல விஷயம் நாங்க செஞ்சிருக்கோம், அதை குறிச்சோடு தான் கதைக்கிறோம் இல்லையா?
அதான் அதான் என்ன வழக்கம்.
யா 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 நல்ல அதைத்தான் சொல்றேன். என்னன்னு சொன்னா நல்ல விஷயத்த கதைக்க மாட்டாங்க. நீங்க ஒரு நல்ல விஷயம் 10 நல்ல விஷயம் செஞ்சா ஒரு புல செய்தீங்கன்னா அந்த புலையத்தான் கதைப்பாங்க ஒழிய 10 நல்ல விஷயத்தை கதைக்க மாட்டாங்க.
சரி, கதை முடிஞ்சு.
அதுதானே அதுதான்.
நான் வருவேன். நான் அங்க நாட்டுக்கு வந்து யாழ்ப்பாணத்துக்கு வரணும்னு நான் இருக்கேன்.
நிறைய நிறைய வட்டிக்குழால இருக்கு.
ஹலோ.
நான் வந்திக்கேன், அங்க வந்திக்கேன். எங்க நம்ம இந்த மருதனா மடம்.
ஆமாம்.
அங்க வந்தீங்கண்ணா பெரிய ஆஞ்சநேய சிலை ஒன்று இருக்கு.
ஏன்னா யாழ்ப்பாணம் பெருசா தெரியாதுன்னா வவுனியா தான் யாழ்ப்பாணம் பெருசா எனக்கு தெரியாது.
வவுனியா எங்க?
ஓ வந்தேன்.
ஓ மண்ட ஓ மண்ட கனடா போய் கனடாமோ?
ஏன் நான் 4 வருஷம் பண்ணேன்.
4 பேர்.
எஸ்கே அண்ணா ஹாய்.
ஓமையா சொல்லுங்க, எப்படி சோம்?
ஓமாண்ணா நல்லாமாண்ணா, நீங்க எப்படி?
நான் நல்லா இருக்கேன் ஐயா.
சாப்பிட்டீங்களா?
24 மணி கிருஷ்ணாண்ட பேரை பேசுறவ வளர்ந்துட்டேன் உண்மைதான்.
அண்ணா உங்களுக்கு நான் இந்த உயிரை கூட கொடுப்பேண்ணே.
அதான் அப்படிதான் இருக்கணும்.
அதானே அதான் இப்ப ஏன்னா
இவ எத்தனை எத்தனை ஃபேக் ஐடி போட்டாலும் கழி வழி அண்ணா, நான் உங்களுக்கு நான் இந்த உயிரை கொடுப்பேண்ணே.
அதான் ஏடா.
இவனியலுக்கு ஒரு விளக்கமும் தெரியாது. கிருஷ்ணா அண்ணாவால எவ்வளவு பேரு இப்போதைக்கு ஒரு வீதம் சாப்பிட்றான்னு இவனியலுக்கு தெரியாது. இந்த ஃபேக் ஐடி ஓடிக்கிற கள்ளனியலுக்கு
அதுதானே.
இது தெரிஞ்ச அவனே கடைசி வந்து கதைக்க மாட்டான். இப்படி எல்லாம் வந்து
இல்ல ஃபேக் ஐடி போடுறவங்க அவங்களோட ஃபேஸை காட்டி போடல தானே.
அதான் பேச காட்ட கூட பயப்படுறான் இல்லண்டா இப்படி
பயப்படுறாங்கன்னு சொன்னா யோசிக்கல அவனும்.
ம், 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 ம்.
அவ்வளவு பயம்.
பயம், சரியான பயம்.
யா யா.
அவனுக்கு வியூவர்ஸ் வரத்தானே இவன் வாக்குதான் படுற பாடுகள்.
கிருஷ்ணான்ற பேரு கூட இருக்கிற அர்த்தம் கூட விளங்காதவனே பேக் ஐடி கல்லணையலுக்கு.
ராவணன் வணக்கம் வணக்கம்.
இல்ல அவர் செய்யறத கண்ணால பார்க்கணும் தானே.
அவங்க கொஞ்சம் லைவ்ல அவங்களோட லைவ்ல ஆக்குறது எங்களோட உடம்பு தான்.
அதான் எங்கட எங்க எங்கட எங்கட கிருஷ்ணாண்ணா எவ்வளவுக்கோ ஹெல்ப் பண்ணிக்கு அது கூட அவனுங்களுக்கு தெரியாத கல்லாணிகளுக்கு கதைக்கிறானே.
நான்
இல்ல அதான் சொன்னேன் நான். 10 உதவி செய்தாலும் இல்ல 6000 நாங்களா இருந்தாலும் ஒரு உதவி செய்ய சின்ன ஒரு புல விடுவோம்.
ம்
அந்த ஒரு சின்ன புள்ளைய எடுத்து காட்டுவாங்க தெரியுமா?
ம் அதான் அந்த ஊதி பெருசாக்கிட்டுவானே எல்லாத்தையும்.
யா யா யா. ஒரு சின்ன ஆனா 10 உதவி செய்ததை சொல் யோசிக்க மாட்டாங்க. அது ஒரு சின்ன பிள்ளைய தான் யோசிப்பாங்க.
பூபா வணக்கம்.
அண்ணா நானும் நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் உங்களோட எல்லா வீடியோ நான் பார்க்கல. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பார்த்த வீடியோ என்னன்னா அந்த ஒரு சின்ன பொடியன் ஒரு ஆள் அந்த ஜன்னலுக்குள்ளால பூந்துட்டு போய் கதவை திறப்பான் அந்த பொடியன்.
இல்ல நான் அண்ணன வீடியோ நான் புல்லா பாக்குறேன்.
கட்டையா கடை.
நான் கடைசியில
அதுல இருந்தா நான் உங்க ஃபேன் ஆயிருந்தேன் நான்.
மழை டைம்ல எல்லாம் நீங்க உதவி செய்ததெல்லாம் நான் பார்த்தேன்.
அதையும் பார்த்தேன். பூட்ஸ் எல்லாம் போறது போய் எல்லாம் எல்லாருக்கும் உதவி பார்த்தேன்.
யா யா, அதெல்லாம் நான் பார்த்தேன்.
அதெல்லாம் பார்த்தேன். ஆனா நீங்க ஒன்றும் பயப்படாங்க. உங்களோட நம்பரை ரெண்டு நம்பர் நான் உங்களுக்கு அனுப்புறேன். நீங்க எந்த டைம் எனி டைம் வந்தாலும் பெருசா என்னன்னா என்ன லைன் பண்ண நான் செய்வேன் நீங்க கேட்டீங்கன்னா.
யா நாங்களும் நானும் உங்க மெசேஞ்சர்ல போய் நான் நம்பர் அனுப்புறேன்.
ஓ
ஒரு உதவியும் செய்ய தேவையில்லை எவ்வளோங்க. இப்ப எங்களுக்கு வந்து இப்ப நீங்க ஆதரவா வந்து இருக்கிறது பெரிய சந்தோஷம் தான்.
அந்த அந்த பயப்படுறது பாத்தீங்களா? இப்ப ஃபேக்கா ஆக்கல சும்மா இது சொல்லி அவர் பயப்படுற அப்படியானு.
ம்
இந்த பயப்படலையா எங்களுக்கு என்ன சொல்றது போதுமான. இப்ப நாங்க ஒரு ஒரு அக்களுக்கு ஹெல்ப் வந்து கேட்கிறோம்டாயா அவங்களுக்கு ஹெல்ப் வந்து கிடைக்குதுன்னு சொன்னா சந்தோஷம் தானே இல்லைங்க. இப்ப
யா
அதான் நீங்க செய்யறதோட நாங்களும் எங்கட பங்களிப்பும் இருக்கணும்னு நாங்க விரும்புறோம்.
நாங்க இப்படித்தான் இந்த பேர்ல உங்களை தாரேன்னு சொன்னா நீங்க உங்களோட எங்களை பேரை சொல்லி தரணும் கொடுக்குறீங்க.
அதுதானே, அதுதான்.
எங்களுக்கு ஒரு புண்ணியமா போகும் என்ன, அது எங்களுக்கும் ஒரு புண்ணியமா போகும் என்ன, நாங்களும் ஒரு கஷ்டத்துக்கு ஒருத்தவங்களுக்கு உதவுவோம் என்ன.
அது இருந்தாலே காணுமே. எங்கட பேர் சொல்லாட்டியும் பிரச்சனை, நாங்க இவ்வளவு உதவி செய்ய இருந்தாலே காணுமே.
அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை.
இல்லையா? இப்போ என்னண்டா, இப்போ நீங்கள் வந்து காசு அனுப்புவீங்க, நாங்கள் அதை கொண்டு ஒரு வீடியோ செஞ்சு போடுவோம். அப்போ உதவி வாங்குறவங்க சந்தோஷப்படுறாங்க, உதவி செய்கிறவங்க ஓகே நாங்கள் செஞ்சிருக்கோம்னு சந்தோஷப்படுறாங்க. வீடியோ பார்க்குறவங்க தங்களுக்கு ஓமையா சொல்லுங்க.
அண்ணன் கிருஷ்ணாண்ண, கிருஷ்ணாண்ண, இவனியல் பேகாயிட்டு போட்டிருக்கானே அவனே கள்ளனி அண்ணன். இவனியலுக்கு மனுஷ என்ன வேண்டாம்னு தெரியாது, உண்மையா சொல்றேன். நீங்க நான் இப்ப சொல்றேன், எந்த இன்பாக்ஸ்ல SMS பண்ணுங்க.
Yeah, I know, I know, I know.
நான் உங்களுக்கு நான் 30,000 ரூபாய் காசு நான் அனுப்புறேன், நீங்க ஃபன் பண்ணி தரீங்க. இவனே கள்ளி வலி, இவனியல் ஆறு இவனியல் பேக் ஐடி போட்டுறது கள்ளனி
ம்
எனக்கு எனக்கு வேணாம் ஐயா, நீங்க உங்க இருந்து வேற சொல்லி எனக்கு ஃபன் பண்ண காசு அனுப்புங்க.
அண்ணன். இவன் இல்ல அண்ணன், அது வேற விஷயம்.
ஆனா நீங்க ஆனா உதவி செய்றீங்க, நீங்க உதவி செய்றீங்க அண்ணா.
நான்
நீங்க அவங்களுக்கு நீங்க
நீங்க இல்ல, நீங்க உங்களை உதவி
சொல்றேன்
அடுத்தவன்ட கஷ்டத்தை நீங்க உணர்ந்து நீங்க உதவி செய்றீங்களே என்ன, அப்ப நீங்க
இல்ல, நீங்க இல்ல, நீங்க உங்களை உதவி செய்ய உங்களுக்கு பாருங்க எவ்வளவு ஃபேக் ஐடி வருது.
அண்ணன்,
அப்ப
ஒரு ஆளா காய்ச்சி
நான் இப்ப சொல்றேன், நான் செய்யற வந்து கிளீனிங் வேலை தான் அண்ணன். எனக்கு 1300 சம்பளம், எனக்கு அது வேற விஷயம். நான் உங்களுக்கு நான் 30,000 காசு மாசம் மாசம் நான் அனுப்புறேன், நீங்க ஃபன் பண்ணி தரீங்க. இவனைய ஃபேக் ஐடி போட்டிக்கிறான் கள்ளி வலி இவன் யாரு?
இல்லையா? இல்லம்மா, அடே நான் ஒன்று சொல்றேன் கேள்றா, என்னடா உனக்கு என்ன சரி உதவி பண்ணணும்டா அண்ணாடங்கள் சரியா? நீ அங்கே இருந்து கஷ்டப்பட்டு எனக்கு இங்க ஃபன் பண்ண வேண்டாம், ஃபன் பண்ண அனுப்ப தேவையில்லையா? பைத்தியமான.
இல்லண்ணா, நான் என் உயிரை கூட நான் இப்ப சொல்றேன், நான் ஓப்பனா சொல்றேன், என் உயிரை கூட நான் உங்களுக்காக நான் கொடுப்பேன்.
அப்படி இல்லைண்ணா.
நான் இவனை அந்த ஃபேக் ஐடி போட்டு இது உங்களோட பேர் அவமானப்படுத்துறதுக்கு இவனுக்கு எந்த வித தகுதியும் இல்லை.
ம்
நான் ஓப்பனா சொல்றேன். நான்
ஏய் நுரோ, ஆறு நுரோ சௌரம் உங்களோட பேசுறானே எங்க தானும் ஓமந்தானா விசிட் விசால போய் படம் வளர்ப்புரியன்னு கேட்கிறான்.
ஆறு ஓமந்து ஆறு எங்க
என்ன தானும் ஓமந்தானா என்ன விசிட் விசால போயிட்டு படம் வளர்ப்புரியோடு. லயாக்கா வணக்கம்.
இல்ல, நாங்க விசிட்டிவ் சாவல வர இல்ல,
அது சரி,
நாங்க வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நாங்க வந்தது.
உண்மைதானே, உண்மை.
நாங்க வந்த பாதை இவங்க ஜோதிச்சாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு மூத்திரம் போகும் காலால்.
இப்ப விசிட் விசாவில் வந்து அந்த கேள்வி ஒருத்தனுக்கு தேவையில்லை என்ன, கஷ்டப்பட்டதுக்கு நல்லா இருக்கேன், அவ்வளவுதான் கதை.
யா விசிட் விசா, யா விசிட் விசால வந்து 1000 கதைப்பான், அதை பற்றி நாங்க சிந்திக்க கூடாது.
ஆ ரெண்டு அண்ணன் தான் இருக்கான் கனடாவில். அவனும் கஷ்டப்பட்டு தான் எந்த அப்பா வந்து கஷ்டப்பட்டு கடன் பண்ணி விட மாட்டேன் அனுப்புனேன்னா ரெண்டு அண்ணன் இருந்து சொந்த ஆ
யா நாங்களும் கடன் பட்டு வந்து இன்னுமே கடன் கட்ட முடியல தெரியுமா? 4 வருஷம் நான் இன்னும் கடன் கட்ட முடியல.
ரெண்டு அண்ணனுக்கு பார்த்து பார்த்து கட்டின வீட்டுன்னா எங்க அப்பா வித்து போட்டு அவன் அனுப்புன ஒரு
அது சரி.
இவன் புதுனை இவன்
கனடா எங்க நாங்க ஸ்டோப்ரோல இருக்கிறோம்.
எங்க அண்ணா வந்து கனடாவில் வந்து டொரண்டோ அங்க இருக்கேண்ணா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் அண்ணா. வெயிட் பண்ணுங்க சௌரங்களேன், ஒரு ஆள் புதுசாக வந்தால் அவர்கிட்ட கருத்து எங்கே போவேன். ஒரு 5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் டக்குன்னு காய்ச்சிட்டேன். சொல்லுங்க.
ஓகேண்ணா. ஆ
சந்தோஷப்படணும்.
ஏனண்டா
கிருஷ்ணாண்ணா அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் 1 மினிட் கதைக்கிறேன்.
ஒரு நிமிஷம் போட, அந்த வந்த அண்ணா கதை கொடுங்க ப்ளீஸ். அதெல்லாம்
கிருஷ்ணாண்ணா எனக்கு வந்து 23 வயசு அண்ணா. நான் கட்டார்ல வந்து 3 வருஷம். நீங்க செய்யற உண்மை நேர்மை எல்லாம் எனக்கு தெரியும், சரியா? இப்ப நீ அந்த பேக் ஐடி போட்டிக்கிறவனே எல்லாம் வந்து மனுஷ ஜென்மமே இல்ல அண்ணா. நான் உண்மை ஓப்பனா சொல்றேன்.
ஐயா அதான் என் தம்பி செல்லம் ஒரு நிமிஷம் போட, அந்த வந்த அண்ணா கதை
பாலம் போட்டு
ஓகேண்ணா ஓகேண்ணா, உங்களுக்கு நான் இதை கூட செய்யலண்ணா மரண்ணே.
நானும் பாலம் போட்டேன்னு சொன்னா ஓகே, என்னைய ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிட்டேன் மெசேஜில் வாங்க, ரைட்.
இன்னொரு நான் ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன், அந்த வந்த அண்ணா கதை கேட்டோம். ஐயா சொல்லுங்க ஐயா.
வணக்கம் கிருஷ்ணா,
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
நான் விக்கின்னு சொல்லி தெரியுமா?
விக்கெண்டு எங்க அண்ணா?
அம்மா சொல்லியிருப்பா அடிக்கடி.
எந்த விக்கி ஐயா?
தொட்டடியில போய் அம்மா சொல்லியிருப்பா விக்கி விக்கி.
கொட்டடியா?
தொட்டடி ஐயா அம்மா சொல்லியிருப்பி நான் விக்கி விக்கின்னு.
ஆ ஓ காட், இங்க எங்க ஏறீங்க?
நான் லண்டன் ஐயா.
லண்டனா? இந்த விக்கின்னு சொல்ற உங்களை தானா?
ஓமா
அதுகளுக்கு பாவம் என்ன சரி செய்யுங்களே ஐயா, பாவம் ஐயா.
ஐயா, நான் அந்த வீட்டுல வச்சு வடிவா செய்து உண்டான் இருந்தேன் அவைக்கு.
ம், அப்புறம் என்ன நடந்த?
புறாவா விழுந்தவா இருக்கா எங்களோட வீட்டு அந்த டைல்ஸ் கவுத்த இடத்துல
ம் ம்
விழுந்து புறாவா தங்கட தங்கச்சி அக்கா வீட்டை போறேன்னு போனவா.
ம் ம்
அது புறாவா அவன்கிட்ட என்ன ஒரு சகோதர முறை செத்துட்டேன்னு சொல்லி அப்படியே அங்க நின்றவா அந்த பிள்ளையில பாக்கண்டு.
ம் ம் ம்.
நான் தானே அவைகளுக்கு முதல் போனுகள் இதெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணி நீங்க அப்படியே கேட்டு பார்த்து தெரியும்.
அது ஓகே. ஆனா இப்ப அதுகளுக்கு நாங்கள் இருக்கிறோம், ஒரு சிக்கலும் இல்லை. அம்மா கொண்டு
சரி நான் பாக்குறேன், நான் கதைக்கிறேன், அடிச்சுங்க கதைச்சேன்.
உண்மையிலேயே வந்து பிள்ளைகள் இல்லாம நான் இந்த கொப்பில எழுதி கொடுத்தேன், இன்றையில இருந்து நான் உங்களை பிள்ளைன்னு சொல்லி. அப்ப
சரி நான் பார்த்துட்டு நான் என்ன மறந்துட்டீங்கன்னா, இல்ல இல்ல நீயும் புள்ளதான்.
நான் அதுகளுக்கு நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். நான் இன்றைக்கு சொல்றேன், அதுகளுக்கு எது ஒண்ணு நடந்தா கூட அது இந்த இறுதி கிரியை நான் செய்வேன் ஐயா, எந்த செலவுல
ஐயா அது நல்லா சூப்பர் ஆகும். சரி அது நல்லா சூப்பர் ஆகும்.
சட்டப்படி.
நான் அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிறேன் கிருஷ்ணா, அந்த இதெல்லாம் ஆக்கள் கதைக்கிறது எல்லாம். அது என்னண்டா என்ன சொல்றது, அந்த புறா அந்த என்ன சொல்றது தாங்கி இல்லாமல்
யா தாங்க எல்லாம் ஃபேக்கில் போடுறேன்.
நிறைய என்ன பிரச்சனை பார்ப்போம். ஆனா நாங்க ஒரு வழியில சந்தோஷப்படணும்
அண்ணா ஒரு தமிழன் வந்து இவ்வளவு தமிழருக்கு இவ்வளவு உதவி செய்ய விட முன் வந்து இப்படி செய்யறேன்னு சொன்னா ஒரு கொடுத்து வச்ச விஷயம் மில்லி ஒண்ணு.
இல்லையா? அவன் வந்து சரி இதுதான் பிரச்சனைன்னு மட்டும் சொல்லி காட்டினா நாங்க சொல்லலாம் ஓகே கிருஷ்ணால ஏதோ கொலை இருக்குதுன்னு. ஆனா அவன் கடைசியா அவருக்கு வயிறு எரிஞ்சு சொல்றான் பாருங்களா, என்ன விட 10 மடங்கு சம்பளம் வருது.
Yeah.
அண்ணா அண்ணா நான் ஒரு நிமிஷம் கதைக்கிறேன் கேளுங்களேன். அண்ணா எங்கட கிருஷ்ணா அண்ணா வந்து எப்படி தமிழ் மக்களுக்கு, அதாச்சும் தமிழ் மக்களுக்கு எவ்வளவு நல்லது பண்றாண்டு இந்த பேக் ஐடி போடுகிற கள்ளனியலுக்கு கடைசி வந்து தெரியாது. இவனே வந்து மனுஷ ஜென்மமே இல்லை.
Yeah, I know, I know, I know. Yeah.
உண்மையா சொல்றேன் நான். கிருஷ்ணா அண்ணா எவ்வளவு அந்த சனங்கள் வந்து இந்த ஒரு வீதம் சாப்பிடுறன்றதுக்கு பெருமைப்படணும். எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சூழ்நிலையில் எவ்வளவு.